ஆளு வேலையை முடிச்சு விட்டா மாப்பிள.
டேய் படியளக்க போனோம், அவளை கூப்பிட்டு சீக்கிரம் சொல்லிவிட்டு.
ஓய் ஆ
ஏன்னா கை காலம் வராது போகுது.
அம்மா கை கால் வெள்ள வெள்ளத்தை போய் பொட்டை மூடிட்டு போய் தண்ணி ஊத்துப்போ.
ஆருக்கு தண்ணி ஊத்துட்டோம்.
உனக்கு தான் தண்ணி ஊத்துனா.
ஏன்னா குழந்தை சத்தம் கேக்குது.
ஆயா அடடடடடா, இப்படிதான் குழந்தை பிடிக்கணுமா தெரியலையே கருமாந்திரலோலா.
அட குழந்தை, அட குழந்தை, ஆமா என்ன ஆடி பண்ணிட்டு இருக்கிற?
அடடடடடடா, அடே சாமி, அப்பா என்னங்க கஞ்சா போட்டுட்டு இந்த போடு.
என்ன ஆடு இது? என்ன ஆடு இது? குழந்தையா? அது பார்க்கும் போதே உன்னை பார்த்தோன்னே கிக்கு தன்னை போல ஏறிடுச்சு.
ஐயோ ஏங்க அடடடடடடடா.
சரி சரி, இந்த குழந்தைய வச்சு பத்திரமா இருந்துக்கா.
கஞ்சா போட்டுக்கிட்டா?
ஏய் ஓய், டேய் ஏன்டா
ஏமா அம்மா அம்மாவு கஞ்சா போட்டுக்கிட்டா? வயாகரா மாத்திரை போடுறவன்.
ஆறு அது
ஏங்க இந்த விளக்கு மாதிரி சட்டியெல்லாம் சொன்னீங்க.
பாரு இரு, இந்த குழந்தைய பத்திரமா வச்சுக்கிட்டு நீ இந்த
அடடடடடா. ஏங்க இந்த சிவனும் சந்திரனும் கட்டி சேர்ந்த உடனே பாருங்க, உடனே ஒரு பொட்டை புள்ள பிறந்துக்குச்சுங்க.
ஒட்ட பிள்ளையா? சரி சரி, ஏதோ நீ ஒண்டியமா இந்த ஆறு காரணத்தால் இருக்கிற, அது உனக்கு துணையா இருந்துட்டு போகுது. சரி நீ பாத்துக்கிட்டு இரு, நான் படியாளுக்கு போயிட்டு வரேன்.
இருங்க, இது யானையில போட்டு வந்துடுறேன்.
ஓய், ஏன் ஆணையில போடுறியா பூனையில போடுறியா?
சரி வாட தூக்கி போடுறேன் இந்த கருமா.
படுக்க குழந்தை படுக்க.
போட்டியா? சாட்டு எங்க மாப்பிள்ள போற?
ஓய் இல்ல இந்த பாரு,
அடே ஆம்பளை குழந்தையாட்டுக்குது.
பொட்டை புள்றா டே.
ஒட்டப்படா.
ஆதிசிவன் வரவில்லை என்று
ஒட்ட பிள்ளையா?
ஆ
உலகத்தை ஏற்கக்கூடிய மாநில மக்கள் யானை முதல் எறும்பு கடிச்சு 85 ஜீவதங்களும் என்னை காணாம பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ அதனால ஆ ஆ என்னதுக்கு மாப்பிள்ள சொல்ல சொல்ல கேட்காம என்ன என்னன்னுமே பண்ணி ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாப்பிள்ளையாட்ட ஓடி
அதனால நான் போயிட்டு படியளந்து விட்டு ஏதோ அடிக்கடி வந்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன். மறுபடியும் பார்த்துட்டு போறது. அடி அப்பா, ஏய் என்ன அடிக்கிற? ஏய் இரு,
ஆதிசிவனாரே ஓட வழி இல்லையா?
ஏய் இரு, ஏய் இரு, அடே அடே சண்டாளி சண்டாளி, ஏய் எல்லாத்தையும் அடிக்கிறா. அடே ஏய் இரு இரு, ஏ பையன்
ஏய் மாப்பிள்ள
ஓட. ஏய் இரு, வலிக்குது, ஏய் வலிக்குது. ஐயோ அம்மா, ஏடி இந்த போடு போடுற?
ஒண்ணும் தெரியாத மாப்பிள்ளாட்டம் வந்து சிந்துக்கல்ல நாட்டம் வந்துட்டு ஒண்ணும் இல்லாம ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு
இல்ல உள்ள உள்ள போகும்போது கம்முன்னு அமைதியா போட முடியாது, இந்த போடு போடுறாளப்பா.
படுக்கிற வரைக்கும் நல்லா இனிச்சிச்சு. படுத்து பிள்ளை பெத்த உடனே கசக்குதா மாப்பிள்ள உனக்கு?
அதே சண்டாளி காலை அப்பா
இங்க பாரு, எங்க அந்த விளக்கு மாதிரி
என்னடி வரும்
கொண்டு வாங்க டக்குன்னு. இங்க வா.
என்னடி பண்ணணும்?
இந்த குழந்தை யாருக்கு பிறந்துச்சு?
உனக்கு தான் பிறந்துச்சு.
நீ இல்லாம எனக்கு எப்படி பிறந்திருக்கும்?
அட ஆமா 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 ஆமா. ஐயோ அப்பா, ஏ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தாடி பிறந்துச்சு. நம்ம பிள்ளைத்தான், நம்மளுத்தான்.
இப்ப எங்க போற?
படியளவு போகணுமே. சத்தி ஈஸ்வரியார பானம்னு பார்த்துட்டு இருப்பான்.
எந்த சட்டியாவா?
ஐயோ அப்பா, ஏதாவது ஏறி உழுக்கிறீங்க. ஏய் என் பொண்டாட்டி,
அப்ப நான் யாரு? இரு, நான் யாரு?
நீயும்
சொல்லு டக்குனு, என்ன முடிக்க?
நீயும் பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான்.
யாரு?
ஐயோ அப்பா, இந்த கூத்தியாகிற போல தானே யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க.
இங்க வா.
என்னடி
வந்து படுக்கிற வரைக்கும் நிச்சுச்சா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்திருக்குமா? சுகமா இருந்திருக்குமா?
ஐயோ அருமையா இருந்துச்சு.
உணவா இருந்திருக்குமா?
சரி, அடிச்சா கூட அந்த அடி இன்னொருத்தரம் படுத்துட்டு வந்து
அருவா
என்ன பண்ற?
இல்லை இன்னொருத்தர். ஓ சாமி, எடா பட்டாசு கூட பிடிக்கிறப்பா.
ராமகிரமம்.
ஏண்டா புண்டைக்கு இங்க வாடா.
ஓய் ஐயோ ஏன் சாமி அவரு சொல்றாருன்னா அதான். ஆ ஆ ஆயா இப்போ பரவாயில்லையா?
ஏடா மாப்பிள, டேய் வாடா.
எப்படியோ எங்க வீட்டுக்காரன் எங்க வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரனை சேர்த்தணும்.
டேய் கோமாளி, நான் பொம்பளை இல்ல, நான் பொம்பளை இல்ல, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னல, என்னை விடாம இழுத்துட்டு போய் உள்ள வச்சு
பணியாற்றுறதுக்கு இல்லாத பண்றேன். ஆ ஆ ஆ ஆ
ஒரு பிள்ளை பிறந்தோன்னா நான் போயிட்டு படி அளக்க.
ஆ ஆ கூத்தியா கூத்தியா மாப்பிள்ள
ஏண்டா கூத்தியாகிறா? ஏண்டா கூத்தியா கூத்தியா கூத்தியா
ஓ சண்டாளி சண்டாளியா, இரு,
கூத்தியா?
கூத்தியா வரும்ல.
ஏதோ உன்னை பார்த்தேன், ஆசைப்பட்டேன், ஆட்டப்பா.
இதுக்கு மேல என்ன வேலை?
என்ன பண்ணோம்?
அந்த குழந்தைய பாத்துக்கிறதா உன் வேலை.
குழந்தையும் பார்த்துக்கணுமா?
இங்க பாரு, நீ படி அளக்க போறோம், பாடையில போறேன்னா உன்னை பாடையில ஏத்தி விடுவேன்.
ஏண்டி படியலுக்கு எப்படி போகுது? என்ன பண்ண தாலாட்டா?
தாலாட்டு பாட்டு பாடு.
ஐயோ இல்லை,
குழந்தை சத்தம் வராம தூங்கணும். அந்த அளவுக்கு தாலாட்டு இனிமையா இருக்கணும்.
ஏ கம்முன்னு தான் போற.
அப்படி அடிச்சா அது குழந்தை பொழைக்கிற குழந்தையா சாவர குழந்தையா?
அது என்ன பண்ணணும்?
போய் தாலாட்டு பாடு போ.
தாலாட்டம் நான் முன்ன பின்ன ஆட்டினது இல்லடி, ஆட்டி காட்டுறீ.
என்கிட்ட எப்படி இங்க வா,
அங்க எப்படி ஆட்டணும் மாப்பிள்ள?
என்கிட்ட எப்படி இடுப்பு கிடுக்க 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 எப்படி ஆட்டலாம்?
ஏண்டி அதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இல்லை.
அதே மாதிரி அப்படி ஆட்டு மாப்பிள, ஆட்டு ஆட்டிக்கிறோம். ஏய் ஏய் ஏய்
ஏய்,
ஆளு ஆளு தாயாரி குழந்தை
ஏய் ஏய் செத்து போறோம். ஆட்டு ஆட்டு
எப்படி
குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு பாடி கண்ணே உனக்கு ஆரி ராரி ராரா.
இரு, அப்படித்தான் பண்ணுமா? நீயே நல்லா பாடுற, நீயே பாடு.
இங்க வா. அப்ப நீயே பிள்ளை பெத்துக்கன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே, வந்து எதுக்கு என்ன நடப்படுத்த?
தே, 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 தே.
ஆட்டு மாப்பிள.
ஐயோ அப்பா, வேற பாட்டு பாடியா ஆட்டணுமா?
நல்லா இருக்குது பாப்பா, தேன் மிட்டாய் சாப்பிட்டேன்.
இனிமையான தொண்டையில பாடணும். கவலை ஆனிச்சுன்னா குழந்தை எந்திரிச்சுக்கும்.
ஐயா எந்திரிங்க ஐயா, இதுக்கு மேலேயே எந்திரிங்க ஐயா.
பாட்டா?
பாடு.
கண்ணே உனக்கு ஆரி ஆரி ஆறாரோ.
இப்படி பாடினா.
இப்படி கத்தனா எந்த குழந்தை தூங்கும்?
லாரி லாரி இல்லுவா.
வேற எப்படி பாடணும்?
குழந்தை தூங்குமா இப்படி கத்தனா?
செத்து போ.
ஏய் ஏய்.
ஏண்டி, நீ தான் மொல்ல பாடுற அளவு சத்தம் கேட்காதுங்கிற, பெருசா பண்ணாலும் கத்துறங்கிற. வேற எப்படி தாண்டி பார்த்தோம்?
குழந்தை இப்படி யானையில புடிச்சு கண்ணே உனக்கு ராரி ராரி ராரா.